நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒப்பிட்டு பதிவு, அதாவது கம்பேரிட்டிவ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. Comparative ஸ்டடின்னா கம்பேர் பண்ணி பார்க்குறது இல்லை அது. அதாவது அதனுடைய நுட்பத்தை புரிந்து கொள்வதற்கு இன்னொன்று வைத்து கொண்டு புரிந்து கொண்டால் ஈஸியாக இருக்கும். ஒன்றை விட்டுக்கொண்டு இன்னொன்று புரிந்து கொண்டால். அதில் பார்க்கும்போது ராக் வாட்டரும் வாட்டர் வயலட்டும் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ராக் வாட்டரும் வாட்டர் வயலட்டுக்கும் இருக்கிற ஒரு அந்த அந்த ஒன்று வந்து மலர், ஒன்று ஒன்று தண்ணி. அதாவது ROCK WATER வந்து தண்ணி, WATER VIOLET தண்ணியிலே வாழக்கூடிய ஒரு உயிரினம், அந்த செடி. இது தேவைப்படக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ROCK WATER அப்படி பார்த்தோன்னா பார்த்துட்டே வரும்போது தன்னுடைய உடம்பு நல்லா வச்சுக்கணும், தன்னுடைய மனதை நல்லா வைத்துக்கொள்ளணும், நாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இது ஒரு நபர்கள். யாரையும் வந்து என்னை பின்பற்றுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஆழ்ந்த ஒரு இதில் என்னென்னா, நான் இப்படி இருக்கேன் பார்த்தியா, நீ ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள். இது யார் பார்க்கலாம் அப்படின்னா, இறுகிய கோட்பாடுகளை வைத்து கொண்டிருப்பவர்கள், இதுதான் நிலையானது அப்படின்னு வைத்து கொண்டிருப்பவர்கள். அதே மாதிரி யோகா போன்றவர்கள், ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள், ஐடியாலஜி ரொம்ப இறுக்கத்தனமான ஒரு ஒரு புரட்சிகரமான சிந்தைகளை வைத்துக்கொண்டு இதை தவிர உலகத்தை மாற்றுவதற்கு யாரும் எதுவும் இல்லைன்றவங்க, அந்த தன்மையில் இருக்கவங்களுக்கு ROCK WATER கொடுத்தோம்னா அவங்க இலகுத்தன்மை புரிஞ்சுக்குவாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, பிரபஞ்சத்தில் இது இது இதுதான் ரைட்டு, இதுதான் தப்பு அப்படின்னு எதுவும் கிடையாது. பிரபஞ்சன்றது ஒரு ஓட்டம். அந்த ஓட்டத்தில் எல்லாரும் போயிட்டுருக்கோம். அது பிரபஞ்சமே ஓடிக்கொண்டு இருக்கிறது, அவ்வளோதான். இதை புரிந்து கொள்ளாமல் தேக்க நிலை, ROCK WATER தேவைப்படக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா ஒரு தேக்க நிலையில் ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் பாஸ்டில் நின்றுவாங்க. பாஸ்டில் நின்றுவாங்கன்னா எப்படின்னா, பாஸ்டில் ஒரு கருத்து வச்சுருப்பாங்க, அந்த கருத்துக்கு அப்புறம் வேறு எதுவும் இல்லைன்னா அந்த கருத்துன்றது ஒரு பாஸ்ட்டு தானே, ஒரு தன்மை தானே. அதே மாதிரி ஒரு வகையில் பார்த்தா என் உடம்பு வந்து 16 வயசில் இருக்கணும், 20 வயசில் இருக்கணும்னு நினைக்கிறதும் ஒரு பாஸ்ட் டெண்டன்சி தான். அது ஓட்டம் கிடையாது. அதுவும் அந்த மனநிலையும் ROCK WATER மனநிலை தான். நான் இது மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் வீகன், நான் வெஜிடேரியன், நான் நான் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் வந்து காய்கறிகள் மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் டீ மட்டும்தான் குடிப்பேன், இந்த போன்ற விஷயங்கள்லேருந்து இருக்கிற தன்மை, இருக்கத்தன்மையிலேருந்து தளர்த்தி விடுதல் வந்து ROCK WATER. அது ஒரு இந்த தன்மையை வந்து மாற்றிக்கொள்வதற்கு ROCK WATER மிகவும் ஹெல்ப் பண்ணும். அந்த பக்கம் WATER VIOLET பார்த்திங்கன்னா, தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது. எப்போது அதாவது ஒரு ஒரு நுட்பமான ஒரு மலர். அது எல்லாமே நுட்பமான மலர் தான். இது ஒரு நுட்பமான மலர்னால் என்னென்னா, தண்ணிக்குள்ளே தண்ணியோட தண்ணி மாதிரியே ஒரு, அதாவது தண்ணி எப்படி ஆடுதோ அந்த மாதிரியே அந்த செடியும் மலரும் ஆடிக்கிட்டே இருக்கும். மெல்லிசாக லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு வேரில் மட்டும் சின்னதாக பிடிச்சிருக்கும். அந்த தேவைப்படக்கூடிய நபர்கள், WATER VIOLET தேவைப்படக்கூடிய நபர்கள் என்னென்னா, எப்பயுமே தன்னை பற்றி பெருமை, அங்கே பெருமை பேசி கொண்டிருப்பவர்கள், பெருமையாக தனக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறவங்க, தன் பெருமைக்காரன் தான் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டுன்னு நினச்சிட்டு மக்களை விட்டு ஒதுங்கி இருக்கிற நபர்கள். இயல்பாகவே அவங்க வந்து ரொம்ப, அதாவது 38 நம்ம மலர் தீர்வுகளில் நம்ம பார்க்கும்பொழுது இயல்பாக ஒரு இன்டெலிஜென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா WATER VIOLET intelligent வந்து வித்தியாசமான இன்டெலிஜென்ஸு, அதிக உச்சபட்சம்னு சொல்லலாம். இன்டெலிஜென்ஸில் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களோட இணக்கமாக பழகிறதுக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க, தெரியாதுன்னு இல்லை, நமக்கும் அவங்களுக்கும் ஈக்குவல் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், எதையுமே வந்து ஒரு கூர்ந்து ஆராய்ந்து தனக்குன்னு ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த வட்டத்திலிருந்து வெளி வர விருப்பப்படாத ஒரு நபர்களாக இருப்பாங்க. தனிமையை ரொம்ப விரும்புபவர்களாக இருப்பாங்க. ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. மற்றவங்களை வந்து ஒரு தாழ்வாகவும் தன்னை உயர்வாக நினைத்து கொடுக்கிற WATER VIOLET நபர்கள், இந்த WATER VIOLET தேவைக்கூடிய நபர்கள் அவர்கள். இந்த தன்மையில் பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு முழுமையான ஒரு தன்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த மலரின் தன்மை பார்க்கும்போது எல்லாவரையும் அரவணைத்து கொள்ளுதல், எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுதல், எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும்னு நினைத்து தன்னுடைய நிலைக்கு உயர்த்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், எதையுமே ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மையில் எல்லாத்தையும் விளக்கி விளங்க வைத்து விளங்கி கொண்டு விளங்க வைத்து வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு சிறந்த ஒரு விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள், ஒப்பிட்டு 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 பார்த்து அதை ஆழ்ந்து புரிந்து கொண்டு தன்னுடைய இம்பார்ட்டன்ஸ், அதாவது ப்ரைடுன்னு சொல்லக்கூடிய தன்னை பற்றிய முக்கியத்துவத்தை இழந்து நிற்கக்கூடியவர்கள். அதாவது இழந்துனா மாற்றி அமைத்தவர்கள். அதாவது அந்த மலருடைய தன்மையில் முழுமைதுமாக இருக்கிறவங்க அந்த தன்னுடைய இம்பார்ட்டன்ஸே இருக்காது, எதுவுமே ஒரு அந்த ஓட்டத்தோடு வைத்திருப்பாங்க. அதனாலே அவர்கள் அருகில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு அமைதி இருப்பதை நம்ம பார்ப்போம்.
இப்போ அந்த ROCK WATERில் பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கத்தன்மை, ஒரு வளையம், தனக்கு தானே தன் கருத்தை அடிப்படையாக வைத்து ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டு, அதாவது வெளியிலேருந்து கருத்தை ஏற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு நான் உயர்ந்தவன் தனக்குள்ளே நினைத்து கொண்டு மற்றவர்களுக்கு இடையே ஒரு கோடையை ஏற்படுத்தி கொண்டு அதுக்குள்ளே வாழ்பவர்கள். WATER VIOLET நிஜமாகவே இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய, அதாவது தேவைப்படக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. தனக்கு அதுக்கும் சம்மந்தப்படலை, அவங்களுக்கு நமக்கும் ஒத்து வராது, இது வந்து அவர்களோட பழகிறது தேவையற்றதுன்னு தனக்குள்ளே ஒரு வளையம் போட்டுக்கொள்ளுதல். இன்டெலிஜென்ஸ், அது கருத்து, இதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் WATER VIOLET, அந்த வெளியிலேருந்து வந்த கருத்து ROCK WATER. இந்த ரெண்டு ரெமடியுமே பார்த்திங்கன்னா ஆராய்ச்சிக்கு தண்ணி ஊற்றி விட்டால் உள்ளே ஊடுருவி போகும். அதே மாதிரி எங்கே வேணாலும் ஊடுருவி போய் எல்லா கட்டமைப்புகளும் உடைத்து தள்ளும். அதனால தான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு இடத்துல ROCK WATERுடைய முழு தன்மை என்பது சட்டிலிட்டிஸ் அண்ட் இன்ட்ரிகசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு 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 நபரை பற்றியோ ஒரு விஷயத்தை பற்றியோ ஒரு மலரை பற்றியோ ஒரு கருத்தை பற்றியோ அதனுடைய நுட்பத்தையும் அதுக்குள்ள உள்ளார்ந்த அனுபவத்தையும் தெரிந்து கொள்ளணும்னா ROCK WATER வந்து போட்டுட்டு அது பார்த்தோன்னா நல்லா தெரிய வரும். WATER VIOLETில் முழுவதுமான அதனுடைய தன்மையை உணர்ந்து கொள்வதற்கு, அதாவது WATER VIOLETில் என்னென்னா ஒரு ஆழ்ந்த புரிதல் அந்த தன்மையை பற்றி, அந்த பிரச்சனையை பற்றி, அந்த விளைவுகளை பற்றி, அப்புறம் ஒட்டுமொத்தமாக மூளையினுடைய பீனல் கிளாண்டில் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தன்மை இருப்பதாக நான் கருதுகிறேன். அதாவது நுட்பமாக மூளையினுடைய பீனல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணுது. அதனால் ஹார்மோனிக்கல் சேஞ்சஸ்ஸு, உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் வந்து அது மிக வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு நிலத்து, அதாவது நிலத்தில் வாழ்ந்து கொண்டே நிலத்தினோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருத்தல். அதாவது எப்படின்னா குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டே குடும்பத்தினுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா WATER VIOLET வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா தண்ணியில் அது இருக்குது, தண்ணியாகவே இருக்குது, நிலத்தையும் தொட்டு தொட்டு இருக்குது, அப்புறம் வானத்தையும் பார்த்து இருக்குது. அந்த மலர்கள் பார்த்திங்கன்னா மலர்கள் வந்த பிறகு வானத்தை பார்த்து நிற்கும். நிலம், நீர், வானம், இந்த மூணு தன்மையிலும் அது இருக்கும். அதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா ரெமடிக்கும் அந்த 5 பஞ்சபூதங்களும் இருக்குது. ஆனால் இது வந்து அதனுடைய ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதோட வடிவமும் அதனுடைய செயல்பாடும் பார்த்திங்கன்னா கிளியராக அது காட்டும். நிலத்தில் லைட்டாக தொட்டுக்கிட்டு இருக்கிறது, வானத்தை நோக்கி வானத்தினுடைய தன்மையோடு இருத்தல். அதே மாதிரி நீர்த்தன்மை, அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டி. இது இருக்கிறது வந்து வாட்டர் வயலட்டில் நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேரடியாக நான் பார்க்கும்போது அதை நான் உணர்ந்தேன். அதை தொட்டு பார்க்கும்போதும் சரி, அந்த அந்த இலைகள்லாம் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் இந்த ராக் வாட்டரும் வாட்டர் வயலட்டும் நமக்கு வந்து நம்முடைய கருத்துக்களை உடைத்து கொண்டு, வெளியிலிருந்து வந்த நம்ம கருத்துக்களை உடைத்து நம்மை நாமாக வைத்துக்கொள்ள ROCK WATER, உள்ளே நாமளே ஏற்படுத்தி கொண்ட நம்ம நான் என்ற கருத்தை உடைத்து எனக்குன்னு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுத்துக்க தேவையில்லை, இயல்பாக இருக்கலாம், நான் மட்டும்தான் முந்தி இருக்க வேண்டும், நான் தான் இந்த உலகத்தில் வந்து முந்தி தகவல்களை சொல்லணும், ஒரு செய்திகளை சொல்லணும், எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது, நான் தான் வந்து மற்றவர்களை சிறந்தவன், மற்றவங்க எல்லாரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்னு உணர்த்தக்கூடியது இந்த ரெண்டு ரெமடியும். ஒன்று, வெளியிலேருந்து நீங்கள் ஏற்று வைத்துக்கொண்டு நீங்கள் தனித்தன்மை, நீங்கள் உங்களை அகங்காரத்தை மாற்றிக்கொண்டிருந்தால் அது ROCK WATER உடச்சிரும். உள்ளேருந்தே உங்களுக்குள்ளே இன்டெலிஜென்ஸ் இயற்கையாகவே வந்து அதிலும் காரணமாக உங்களுக்கு அகங்காரம் வந்து உங்களை நீங்களே சிரமப்படுத்தி கொண்டால் அதிலிருந்து விடுதலை. இந்த ரெண்டு ரெமடியுமே கருத்துக்கள் இருந்தும் அறிவால் ஏற்பட்ட அகங்காரத்திலிருந்தும் உங்களை விடுவித்து வைக்கும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு விடுதலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு திறத்தலையும் உங்களை நீங்கள் அன்பாக உங்களை ஏற்றுக்கொண்டு ரசிக்க வைக்கும் இந்த ரெண்டு ரெமடி. அவ்வப்போது பயன்படுத்தி பார்த்து அனுபவத்தை பகிர்வோம். நன்றி.